தத்தெடுத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே. செந்தமிழில் சொல்லெடுத்து தேன் தமிழில் பாட்டெடுத்து வந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம். உன் அருள் தந்து வாழ்த்த வேணும் காலை மகளே. வணக்கோ வணக்கோ வணக்கம். எங்க வில்லு பாட்டை கேட்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ணா, வணக்கம் எல்லாம் நல்லா தான் சொல்றீங்க. நம்ம இப்ப எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லலையே.
டேய், நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தானே வந்திருக்கோம்.
அண்ணா, எனக்கு கொஞ்சம் பசிக்குது, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டுமானே?
என்னடா முக்கியமான விஷயம் பேசும்போது சாப்பாடு சாப்பாடுங்கிற? உட்கார்றா, இது அதை விட முக்கியமானது, நம்ம வாழ்க்கை பிரச்சனைடா.
சரிங்கண்ணே.
அண்ணே, முக்கியமான விஷயம் சொல்றீங்க, சீக்கிரமா சொன்னீங்கன்னா நாங்க எல்லாம் கேட்டு போயிருவோம்.
ஏன்டா அவசரப்படுற? சரி, நீ வரும்போது எப்படி வந்த?
அண்ணே, ரோட்ல அகலமா இருந்தனால கார்ல ஸ்வைன்னு வந்தனே.
எப்படி வந்த?
கார்ல ஸ்வைன்னு வந்தனே.
இப்ப நீ ரோட்டை அகலப்படுத்துறதுனால கார்ல சொயின்னு வந்துட்ட. அந்த ரோட்டை அகலப்படுத்துறதுக்கு எவ்வளவு மரங்களை வெட்டினாங்க தெரியுமா?
இப்படி மரத்தை எல்லாம் வெட்டுறதுனால தான் கேரளா வயநாட்டுல மண்ணரிப்பினால நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால நூத்துக்கணக்கான மக்கள் இறந்து போயிட்டாங்க.
அண்ணா, அப்ப மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமா தம்பி, சரியா சொன்ன. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு. பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு. மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம். இப்படி நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்காதனால நமக்கு பெரிய பெரிய இழப்புகளா ஏற்படுது.
அண்ணா, முதல்ல சுற்றுச்சூழல்னா என்னன்னு சொல்லுங்க.
சுற்றுச்சூழல்னா நம்ம சுத்தி உள்ளதாண்டா தம்பி.
அப்ப இயற்கைன்னு சொல்றீங்க, அதை அழிக்க யாருக்கும் உரிமை இல்லை, அப்படிதானே?
ஆமா தம்பி. இயற்கை அன்னை தந்ததெல்லாம் எல்லோர்க்கும் சொந்தமடா. எனது உனது என்பதெல்லாம் இடையில் மாறும் பந்தமடா. இயற்கை அன்னை தந்ததெல்லாம் எல்லோர்க்கும் சொந்தமடா. எனது உனது என்பதெல்லாம் இடையில் மாறும் பந்தமடா.
அண்ணா, பாட்டெல்லாம் ரொம்ப பலமா தான் பாடுறீங்க. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க முழுசா பதிலே சொல்லியே.
டேய், உனக்கு எதுவுமே சீக்கிரம் புரியாது, கொஞ்சம் விளக்கமா சொன்னாதான் புரியும். சரி சொல்றேன் கேளு. நம்ம அறிவியல் பாடத்துல படிச்சிருக்கோம்ல, நம்ம சுத்தி உள்ள பொருள்கள்னு.
அண்ணா, நீர், நிலம், காற்று தானே?
ஆமா தம்பி, நிலம்னா நம்ம நிலத்துல வளர்ற மரம், செடி, கொடி. நீர்னா
குளம், ஆறு, ஏரி, குளம், கிணறு. அண்ணா, நிலம்லாம் எப்படின்னா மாசாகுது?
அட, நீ கடைக்கு போகும்போது என்ன கொண்டு போவ?
பணம்.
பொருளை வாங்கி போட்டு கொண்டு வர என்ன கொண்டு போவ?
ஒண்ணு கொண்டு போக மாட்டேன். கடைக்காரரே பிளாஸ்டிக் பையில பொருளை போட்டு கொடுத்துருவாரு.
வீட்டுக்கு வந்தோடனே பிளாஸ்டிக் பை என்ன பண்ணுவ?
என்னன்னா இப்படி கேக்குறேன், தூக்கி போட்டுருவேன்.
இப்படி உன்ன மாதிரி எல்லாரும் போற பிளாஸ்டிக் பையாலதான் நிலம் பூரா பிளாஸ்டிக் பையா கிடக்குது. மழை பெய்யும் போது அந்த தண்ணி மண்ணுக்குள்ள போகாம ஆத்துக்கும் கடலுக்கும் போய் ஆத்தையும் கடலையும் அசுத்தப்படுத்துது.
அண்ணா, அப்ப பிளாஸ்டிக் பைய பயன்படுத்த கூடாதுங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா தம்பி.
அதுக்கு வேற என்னென்ன பயன்படுத்துறது?
அட நான் என்ன சொல்றது, சரி பாட்டா பாடிடலாம். வந்ததொரு திட்டம் இங்கு மீண்டும் மஞ்சப்பை, மக்கள் வரவேற்பை பெற்றதிங்கு மீண்டும் மஞ்சப்பை தந்ததிங்கு.
வந்ததொரு